அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவர்கள் வணக்கம். எங்களுடைய இரண்டாவது தாவர வளர்ச்சி பதார்த்தம் சம்பந்தமான ஒரு ஷார்ட் கட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு நான் படம் மூலம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த டொப்பிக்கை கட்டாயம் எல்லாரும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரி இலகுவான பேட்டர்ன் எல்லாம் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரேன் எங்களுடைய சேனலில். ரைட், எங்களுடைய தாவர வளர்ச்சி பதார்த்தங்களில் இரண்டாவதாக நாங்கள் ஜிபரேனுக்கு வரப்போகிறோம். இந்த ஜிபரேன் வந்து எவ்வாறு நாங்கள் இலகுவாக நினைவிக்கிறேன்டா, மொத்தமாக பிள்ளைகளே 6 பாயிண்ட் இருக்குது. 6 பாயிண்ட் காணப்படக்கூடிய. இந்த 6 பாயிண்டை எப்படி நீங்கள் நினைவு வைக்க போறீங்க, அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ போட போகிறேன். பிள்ளைகளே, நாங்கள் இந்த 6 பாயிண்டையும் எங்களுக்கு படம் மூலம் தான் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இவ்வாறான ஒரு படத்தை இலகுவாக நினைவு வச்சா, அதாவது ஒரு தாவரத்தில் ஒரு படமாக இருக்குது. இந்த படத்தை இவ்வாறு கீரைக்குள்ளே கீறிக்கொள்ளுங்க. கீறிட்டு இவ்வாறான ஒரு படம் ஒன்று இலகுவாக நினைவு வச்சா உங்களுக்கு இலகுவான முறையில் இருக்கும். ரைட், இவ்வாறான ஒரு பூட கட்டமைப்பில் பகுதியை எடுத்து இந்த இடத்துல பிள்ளைகளே மகரந்த மணி வந்து விழும். இந்த இடத்துல வந்து மகரந்த மணி வந்து விழப்பு. இந்த இடத்துல மகரந்த மணி விழப்பு. மகரந்த மணி விழுந்த பின் இங்கே மகரந்த குழாயாக இருக்கும். மகரந்த குழாய் கீழ் நோக்கி வரப்போது, மகரந்த குழாய் கீழ் நோக்கி வரப்போது, மகரந்த குழாய் கீழ் நோக்கி வந்து இந்த இடத்துல ஒரு வித்தாக முளைக்க போகுது. இந்த இடத்துல ஒரு வித்தாக முளைக்க போகுது. கீழ் நோக்கி வந்து வித்தாக முளைக்க போகுது. ரைட், இப்போ 6 பாயிண்ட். முதலாவதாக பிள்ளைகளே இந்த படம் மகரந்த மணியை பாருங்க. இரண்டாவது பாயிண்ட் இந்த மகரந்த குழாயை பாருங்க. மூன்றாவது பாயிண்ட் இந்த வித்தை பாருங்க. இந்த இடம் வந்து வெளியுள்ள இந்த இடத்தை நான் வந்து பழம்டி இலவாக நினைவு வச்சுக்கிறேன். இந்த நாலாவது இடம் பழமாக இருக்குது. ஐந்தாவது இடம் இங்கே குறிச்சிக்கொள்கிறேன், என்னன்னு பார்ப்போம். ஆறாவது இந்த இடம் வந்து தண்டாக இருக்கும். இந்த 6 இடம் சம்பந்தமான டொப்பிக்கை பார்ப்போம். முதலாவதாக பிள்ளைகளே இது மகரந்த குழாய். மகரந்த குழாய் காற்றால பரவலடைந்து வந்து இங்க முளைக்குது. முளைச்ச பின் கீழ்நோக்கி மகரந்த குழாயினூடாக வளர்ச்சி அடையுது. வளர்ச்சி அடைந்த பின் இந்த இடத்துல வித்து இருக்குது. அந்த வித்தை முளைக்க போது, அந்த வித்தை முளைத்த பிறகு இந்த வெளியே இருக்கிற இந்த கட்டமைப்பை நான் சொல்வேன் பழம். வெளியிருக்கின்ற இந்த கட்டமைப்பு நான் வந்து பழமாக இருக்கு. இந்த பழம்ன்ற இந்த கட்டமைப்பாக நாக வரப்போகுது. பழங்கள் வளர்ச்சி அடைப்பு. பழங்கள் வளர்ச்சி அடைந்த பின் இது பழமாக இருக்கிறது என்ன செய்யும்னா ஒரு இலிங்க, அதாவது இளமையான ஒரு அவத்தை இருக்கிற இது வந்து ஒரு முதிர்ந்த அவத்தைக்கு மாறும். அப்படி அஞ்சாவது நினைவு வச்சு. அடுத்து ஆறாவது வந்து எங்களோட தண்டாக இருக்கு. எங்களோட தண்டாக இருக்கு. முதலாவதாக பார்ப்போம். மகரந்தமணி காற்றால் பரவல் அடைந்து வருது. அப்ப மகரந்தமணி காற்றால் பரவலடைந்து வந்து இங்கே விருத்தி அடை. இப்ப மகரந்தமணி காற்றால் பரவலடைந்து இங்கே விருத்தி அடைவதால முதலாவதாக மகரந்த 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 மணிகள் என்ன செய்யும்டா, மணிகளின் விருத்தியாக இருக்கும். விருத்தியை தூண்டல்.
ஜிபலின் என்ன செய்யும்டா எல்லா இதுவும் தூண்டல். ஜிபலின் மகரந்தமணி இங்க வந்து விருத்தி அடையுது. ஆக அந்த இடத்துல மகரந்தமணி விருத்தியை தூண்டல். இரண்டாவது இது மகரந்த குழாய். மகரந்த குழாய் என்ன செய்யும்டா வளர்ச்சி அடையுது. இப்ப மகரந்த குழாயின் வளர்ச்சியை பிளஸ் தூண்டல். மூன்றாவது இது என்ன செய்யும்டா வித்தாக இருக்குது. வித்து என்ன செய்யும்டா இந்த இடத்துல முளைக்குது. வித்து என்ன செய்யும்டா இந்த இடத்துல வந்து விருத்தி அடைய போகுது. வித்து இந்த இடத்துல விருத்தி அடைந்து வித்துக்கள் என்ன செய்யும்டா விருத்தி அடைந்து கமா பிளஸ் என்ன செய்யும்டா முளைத்தலை தூண்டும். முளைத்தலை முளைக்கும், முளைத்தலை பிளஸ் தூண்டக்கூடிய. நான்காவது இடத்துல மேலோட்டமாக இருக்கிறது, பழமாக இருக்கு. அந்த பழங்கள வளர்ச்சியை தூண்டும். பழம் வளர்ச்சி பிளஸ் தூண்டல். பழங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இப்ப அதுக்கப்புறம் வரக்கூடிய என்ன செய்யும்டா ஐந்தாவது என்ன செய்யும்டா எங்கட செக்ஸ் டு ஏஜ் டு டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து செக்ஸ் டு ஏஜ் டு லெட்டா எங்கட இளைஞர் நிர்ணயத்தில் இருந்து இளைஞர் நிர்ணயமானது இளமை அவத்தையிலிருந்து, ஏஜ்னா வயது, இளமை அவத்திலிருந்து முதிர்ந்த அவத்தைக்கு நிலம் அது நிலை மாற்றம் அடைதல். அப்படின்டா இளைஞர் நிர்ணயம் மூலம் என்ன செய்யும்டா இளைஞர் நிர்ணயம் மூலம் இளமை இருக்கின்ற அவத்தையிலிருந்து முதிர்ந்த இந்த அவத்தைக்கு என்ன செய்யும்டா நிலை மாற்றம் அடைய. இது எங்கட ஐந்தாவது டாபிக். இதெல்லாம் வளர்ச்சி அடைந்த பிறகு எங்களுடைய எல்லா வளர்ச்சி அடைந்து எங்களோட தண்டு லாஸ்டாக நீட்சி அடை. தண்டுகள்ற நீட்சி என்ன செய்யும்டா பிளஸ் தூண்டல். அப்ப எங்களோட ஜிபரில் வந்து மறுபடியும் சொல்றேன், முதலாவதாக மகரந்தமணி விருத்தி தூண்டும், இரண்டாவது மகரந்த குழாயிட வளர்ச்சி தூண்டும், மூணாவது வித்துக்கள்ற விருத்தி பிளஸ் முளைத்தலை தூண்டும், நான்காவது வேணாக இருக்கின்ற பழங்கள்ற வளர்ச்சியை தூண்டும், ஐந்தாவது இலிங்க நிர்ணயமாக இருக்கின்ற இளமை அவத்தையிலிருந்து முதிர்ந்த அவத்தைக்கு நிலைமாற்ற சந்தர்ப்பங்களில் தூண்டக்கூடியதாக இருக்குது. அடுத்து எங்களோட ஆறாவது என்ன செய்யும்டா தண்டுகள நீட்சியை தூண்டக்கூடியதாக இருக்கு. அப்போ எங்களோட ஜிபலின் வந்து ஷார்ட்கட்டில் வந்து இவ்வாறான படங்கள் மூலம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி வைக்கலாம். எஸ்ஐக்கு வந்தால் எங்களோட தாவர வளர்ச்சி பதார்த்தம் இருக்கின்ற அனைத்து டாப்பிக்கும் நாங்கள் ஷார்ட்கட் மூலம் போட்டு வச்சுக்கிறோம். இதை நீங்கள் எழுதுறதால உங்களுக்கு எஸ்ஐ டாப்பிக்கில் வந்து ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகாது, இந்த படத்தை நீங்கள் நினைவு வைக்கிறதால. ரைட்.